புனித அந்தோணியார் திருவிழா மார்ச் 14, 15 தேதி நடைபெற உள்ள நிலையில் திருவிழாவிற்கு நாட்டுப்படகுகள் பெருந்திரளாக கச்சத்தீவு பாரம்பரிய திருக்குழு சார்பாக செல்வதென தீர்மானிக்கப்பட்டது. தீர்மானம் 2. கடந்த ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த கச்சத்தீவு பாரம்பரிய நாட்டுப்படகு திருப்பயண குழுவை அரசின் அங்கீகாரம் பெறும் நோக்கில் கச்சத்தீவு பாரம்பரிய திருப்பயண குழு என்று பதிவு செய்வதென முடிவு செய்யப்பட்டது. 32/58/2018 உயர்நீதிமன்ற ஆணைப்படி கச்சத்தீவு திருவிழாவுக்கு கட்டணம் வசூல் செய்து விசைப்படகுகள் அழைத்துச் செல்வதை தவிர்த்து அரசு ஏற்பாட்டில் பயணிகள் படகுகளை அழைத்துச் செல்ல அரசை வலியுறுத்துவது மற்றும் சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. கச்சத்தீவு திருப்பயணம் செல்லும் நாட்டுப்படகுகளுக்கு தமிழக அரசின் சார்பில் 100 லிட்டர் டீசல் இலவசமாக வழங்க அரசை கேட்டுக்கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. ஏன்னா வட்டம் வட்டம் கேட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம டீசலு.
ஆமாம்.
ஒவ்வொரு முறையும் வந்து அரசின் கொள்கை முடிவுன்றாங்க. இன்னைக்கு வந்து நமக்கு பெரிய வந்து பலமாக இருக்கிறது வந்து நமக்கு வந்து இப்போ இவர் ஜெராம் இருக்காப்புல. ஜெராம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியில் வந்து ஒரு மாநில இளைஞரணி தலைவராக இருக்கார். எளிமையாக அவங்க கட்சி தலைவர்களோட நேரடியாக பேசி சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான சூழ்நிலை இருக்கார். இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு சட்டப்பேரவையில் இன்னைக்கு நடக்கிற சட்டப்பேரவையில் ஒரு சின்ன நமக்கு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னா அவர் கொண்டு வர்றாரு. இன்னைக்கு என்ன செய்ய போறாருன்னா இந்த சட்டப்பேரவையில் நமக்கு நம் சமுதாயத்துக்காக வந்து வேல்முருகன் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா பரதவர் அரசாணை, பரதர் பொது அரசாணை கொண்டு வர்றதுக்காக ஒரு பேசுகிறாங்க, தனி தீர்மானம் கொண்டு வந்து பேசுகிறாங்க. அப்படி உள்ள சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து கச்சத்தீவு சம்பந்தமான விஷயங்களையும் ஒரு வெற்றி தீர்மானமாக கொண்டு வந்து இந்த திருவிழாவை வந்து சிறப்பாக வச்சுக்கணும், இந்த திருவிழா போகிறவங்கள ஒரு ஊக்கப்படுத்தணும், பயணிகள் படகுல கொண்டு போகணும்னு சொல்லி நம்மளோட கருத்துக்களை அவர் மூலமாக ஒரு லெட்டர் மூலமாக கொடுத்து அதை அவர் பேச சொன்னோம்னா அவர் பாராளுமன்ற சட்டப்பேரவையில் இதுக்கான ஒரு கவன ஈர்ப்பு கிடைச்சிடும் நமக்கு. அது இது நம்ம சிறப்பாக போகும். இது போன்று வந்து அரசியல் பொறுப்பில் இருக்கிற ஆட்களை பயன்படுத்தணும். நமக்கு என்ன தேவையோ அதை அவர் நம்ம அவர் மூலியம் ஆட்கிட்ட போய் சட்டப்பேரவையில் பேச வச்சிருக்கா பயன்படுத்தணும். மற்ற வந்து இந்த கட்சியில் பெரிய கட்சிகள் இதை செய்யாது. நம்மளோட இணக்கமாக இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் தான் இதுக்கான வேலைகளை பார்க்கும். அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஜெராம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து நமக்கு ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. ஏன்னா பல ஏற்கனவே.